நவம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. முக்கிய ஆதரவுகள் செயல்பாட்டுக்கு வருவதால் கரடி கருத்து அழுத்தம் தொடர்கிறது. டோவின் தொடக்க விலை ஓபி நாற்பத்தைந்தாயிரத்து எண்ணூற்று பதினான்கு புள்ளி ஒன்பது ஆகவும் எம்எல்பி நாற்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது புள்ளி பூஜ்ஜியம் ஆகவும் உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் தொடர்ச்சியான கரடி கருத்தையே காட்டுவதால் ஒட்டுமொத்த சந்தை போக்கும் கீழ்நோக்கியே சாய்ந்துள்ளது. டோவுக்கு கீழே வணிகம் செய்யுமாயின் முதல் ஆதரவு பாய்வோட் இரண்டு நாற்பத்தைந்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தாறு புள்ளி பூஜ்ஜியம் இல் கிடைக்கும். இந்த நிலையை கீழே உடைத்தால் மேலும் பலவீனம் கீழே உள்ள கரடி மண்டலத்தை நோக்கி வெளிப்படக்கூடும். அங்குதான் விற்பனையாளர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். அடுத்த ஆழமான கட்டமைப்பு ஆதரவு ஃப்ரெஷ் கேசிபி இருநூற்று பதினேழு புள்ளி மூன்று ஆகும். இது விளக்கப்படத்தில் பிரதிபலிக்கும் பரந்த கீழ்நோக்கிய போக்குடன் ஒத்துப்போகிறது. ஏறுமுகத்தில் சந்தைக்கு மேலே மீண்டு வர முயலுமானால் கவனிக்க வேண்டிய முதல் தடை பாய்வோட் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து நூற்று தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்று ஆகும். அதைத் தொடர்ந்து ஏமே மூன்று பூஜ்ஜியம் நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு அருகே வலுவான தடை உள்ளது. இது குறுகிய கால கரடி நிலையை தொடர்ந்து சமிக்கை செய்கிறது. விற்பனையாளர்கள் இந்த பகுதியில் மீண்டும் ஆக்கிரமிப்புடன் நுழையக்கூடும். சமீபத்திய மெழுகுவர்த்திகள் தொடர்ச்சியான விற்பனையையும் இரு குறிப்பான்களும் கடுமையான கரடி நிலையையும் காட்டுவதால் டோ கீழ்நோக்கிய அழுத்தத்தின் கீழேயே உள்ளது. இது ஐ மீண்டும் கைப்பற்றி க்கு மேலே நிலைநிறுத்தாவிட்டால் இந்நிலை தொடரும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகிறது. இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.